ரெண்டு நிமிஷம் எடுக்கல. தமிழில் வேணால் அந்த பழம் இருக்குது, ஃபோட்டோ வச்சுருக்கலாம்.
வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு தாதி விருத்தி அடையிறதுக்கு என்ன மாதிரி மூலிகை எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து தாதி விருத்தி அடையும் அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுதாங்க அது ஐ விரலி அப்படின்னு பேர். கோவை கொடி போல் உள்ளது தான். இன்னொரு பேரும் இருக்குது, லிங்க கோவை அப்படின்னு சொல்கிறது இதுக்கு பேர். இது பழம் எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதை எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் கருப்பு விதையாக இருக்கும். இதுக்குள்ளே இந்த விதையை காய வச்சு நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம்னாக்கா தாதி விருத்தி அடையும் ஆண்களுக்கு. இந்த விதையை பார்த்தீங்களா, லிங்கம் மாதிரியே இருக்குது பாருங்க.
ம்.
அதுக்கு தான் இதுக்கு லிங்க கோவை அப்படின்னு பேர்.
ஆயிரம் கீழே இருக்குது.
அந்த க விதை வந்து லிங்கம் மாதிரியே இருக்கும்.
ம்.
அதை எடுத்து நல்லா பார்த்தோம்னா உத்து கவனிச்சா லிங்கம் வடிவத்திலே இருக்கும். கோவை கொடி போல் உள்ள ஒரு இனம்தான் இது. இது பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காயெல்லாம் கொத்து கொத்தாக இருக்கும். நல்லா இது மாதிரி காட்டில் வந்து அடர்ந்து படர்ந்து காய படர்ந்து இருக்கும். இந்த மாதிரி கொடி கொடியாக கொத்து கொத்தாக காய் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் பழமெல்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த விதையை வந்து நம்ம காய வச்சு சாப்பிடணும். காய வச்சு சாப்பிட்டோம்னா ஆண்களுக்கு வந்து தாதி விருத்தி அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.